விடுமுறை விட்டு பத்து நாள் கூட நாங்கள் தொழிலுக்கு போகல. மற்ற போட்டு பூரா அப்படியே கட்டி கிடக்கு. காரணம், கடல் வளம் அழிஞ்சு போச்சு. கடல் வளம் அழிஞ்சதுக்கு பழையத்தில் அதிநவீன இன்ஜினு, பொருத்தப்பட்ட இன்ஜினு கடலை அழிச்சிட்டு இருக்கு. அதை பல முறை ஃபிஷரிஸுக்கு நாங்கள் தகவல் கொடுத்தோம், கடிதம் கொடுத்தோம். அவங்க எதுவுமே கண்டுக்கல. கண்டுக்காம இப்போ அஞ்சாவது மாதம் ஆய்வுக்கு வந்தது. ஆய்வுக்கு வரும்பொழுதும் நாங்கள் கடிதம் கொடுத்தோம். ஆய்வில் நிறைய போட்டை நீக்குங்க, எழுநூறு ஹார்ஸ் பவர் உள்ள இன்ஜின் இருக்குது அப்படின்லாம் சொன்னோம். ஆனால் அவங்க அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இப்போ போயிட்டு சின்ன சின்ன குஞ்சு மீன், காணங்கத்தை, துள்ளுகண்டை, கிழிசை, இந்த மாதிரி நவரை, இந்த மாதிரி மீன் பூரா அடிச்சாந்து சிலிங்கி சிலிங்கா வச்சு அடிக்கிறாங்க. குஞ்சு மீன்லாம் பொரிக்கிற மீன்ல டன்னு கணக்கில் அடிச்சாக்கா எப்படி கடல் வளம் பெறும்?
டன்னு கணக்கு
இதை அரசாங்கம் கண்டுக்கவும் மாட்டுது. அரசாங்கம் சொல்றதை விட இங்கே உள்ள மீன்துறை கண்டுக்கவும் மாட்டுது. அதை மீன்துறையை கண்டிக்கிற அளவுக்கு கடல் வளத்தை கடல் வளத்தை பெருக்கிறதுக்கு முதலமைச்சர் ஐயா அவர்கள் இதை நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
அரசு
அரு அரசு விடுமுறை அறுபது நாள் விட்டுது அரசு. அந்த விடுமுறை நாளில் தடைக்காலத்தில் இந்த சின்ன போட்டு, அதாவது லம்பாடி இன்ஜின் போகிற போட்டு, பத்துல இருந்து நாற்பது ஹார்ஸ் பவர் வரைக்கும் உள்ள இன்ஜினு, பொருத்தப்பட்ட இன்ஜின் பூராவும் கடல்ல போய் நவர வலை, சுருக்கு வலை, சுத்து வலைன்னு போகிற சுருக்கு வலை, இது கனா வலை, இதெல்லாம் போட்டு கடலை அழிச்சிட்டாங்க.
பத்துல இருந்து
இப்போ நாங்கள் விசைப்படகு சும்மா தான் கட்டி கிடக்குறோம். எங்கள் வாழ்வாதாரம் என்ன ஆச்சுன்னா தெரியல. முதலமைச்சர் ஐயா ஐயா அவர்கள் இதை என்னன்னு கவனிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். இப்போதைக்கு இந்த எங்கள் போட்டுக்கு ஒரு தலை உள்ளே போயிட்டு வந்ததுன்னா முப்பதனாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகும். இருபது ரூபா இருபதனாயிரம் கூட பாடு இல்லை. இப்போ பத்தாயிரம் கூட கிடைக்கல. டீசல் கடன் தான் வருது.
அது கூட இல்லாம கட்டி வச்சிருக்கோம்.
அது அது கூட இல்லாம தான் நம்ம கட்டி வச்சிருந்தது. பாருங்க, எல்லாமே கட்டி கிடக்கு. போட்டு பூரா கட்டி கிடக்கு. அந்த பெரிய போட்டு பூரா எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது என்ன எடுக்கிறாங்கன்னா சின்ன சின்ன குஞ்சு மீன், ஓரமா இருக்கிற குஞ்சு மீனை பிடிக்கிறதுக்கு தான் அவங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க. கடை வாரத்தை அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயோ, இந்த இந்த செய்தியை பிசரிசிக்கு ஏடிக்கு பல தடவை சொல்லிட்டோம். இந்த மாதிரி இருக்கு, ரொம்ப மோசமா இருக்கு, இது செய்யுங்கன்னு. அடுத்தது இருபத்தாறு கோடிக்கு துறைமுகம் விரிவாக்க பணி ஆரம்பிச்சாங்க. விரிவாக்க பணி ஆரம்பிச்சா என்ன நடக்குதுன்னு தெரியல. எஸ்டிமேட் காப்பியில இருக்கு, எழுநூறு மீட்டர் ரோடு போடணும்னு, சைக்கிள் ஸ்டாண்டு போடணும்னு இருக்கு, லைட்டு வசதி, ரோடு வசதி, தண்ணி வசதிலாம் இருக்கு போடணும்னு.
தண்ணி வசதி
ஆனா ஒண்ணுமே செய்யல. இப்ப முடிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. ஆழப்படுத்தணும்னு இருக்கு, ஆழப்படுத்தணும்னு கொஞ்சம் தான் ஆழப்படுத்திடுறாங்க. இதுக்கு எல்லாமே ஏடி தான் காரணம்.
இருபத்தாறு கோடிக்கு உண்டான வேலை செய்ய.